எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So அந்த வீடியோவில் நம்ம பிக்பாஸ் தமிழ் கண்டஸ்டன்ஸ் பற்றின ஒரு அப்டேட் வீடியோ தான். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி பற்றியும் வந்து சில அப்டேட்ஸ் வந்திருக்கு. அதை பற்றியும் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி அஸ் யூஷுவல் வீடியோவுக்கு கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் சேனலுக்கு புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மணியோடைய கனடா ட்ரிப்பு. ஸோ கனடா அவர் வந்து போய் சேர்ந்துட்டார். அவர் அங்கே வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன பிளான்ஸ் இருக்குது அப்படிங்கிறத பற்றி ஒரு தகவல் வந்திருக்கு. கிட்டத்தட்ட ஒரு வாரம் மேலே அங்கே தங்குறாரு அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ அதை பற்றி தெளிவாக பார்க்கலாம். அடுத்து மாயா அவங்களுடைய தேட்டரில் பயங்கர பிஸியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகியிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப இன்னோவேட்டிவாக மாயா அவர்கள் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ அதை வந்து நம்ம கண்டிப்பாக பாராட்டி ஆக வேண்டும். அது என்ன அப்படிங்கிறதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். அடுத்து அர்ச்சனா அடுத்த கட்ட முயற்சி. அப்புறம் நிறைய விமர்சனங்கள் அவங்களுக்கு வந்து ஆஃப்டர் பிக் பாஸும் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி கப்பை வந்து ஏமாற்றி ஜெயிச்சிட்டாங்க, ஸோ அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, இதெல்லாம் வந்து ஒரு வெற்றியே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் நிறைய பேர் வந்து பேசியிருந்தாங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் வந்து நம்ம கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் பிக் பாஸ் பாலான்னு ஒருத்தர் வந்தார்ல, அவர் வந்து ஐஸ்வர்யா மேனன் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் திருமணம் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட் வந்துருச்சு. நம்ம என்னடா அது அப்படின்ற மாதிரி போய் செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா கடைசி பிம்பிலிக்கு பிளாப்பி அப்படின்ட்டாரு. ஸோ ஏப்ரல் ஒன்னில் ஃபூல்ஸ் டே அப்படின்ற மாதிரி பாலாஜி அவரோட ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சி கொடுத்துருக்காரு. ஆனால் அதுவே அவருக்கு வந்து பெரும் பின்னடைவாயிடுச்சு. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் வந்து கண்டிப்பாக பார்க்க போகிறோம். அடுத்து நம்ம ராபர்ட் மாஸ்டர், பிக் பாஸ் எவனும் போயிடாதீங்கடா, போனதுக்கு அனுபவம் நான் சொல்கிறேன், அங்கே எல்லாருமே ரொம்ப பயங்கரமான ஆளுங்க, எப்படியாச்சும் நம்மளை காப்பாற்றிடுறா அப்படின்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ வந்து கொடுத்துருக்காப்புல. லேட்டஸ்ட்டாக அவருடைய படத்தை வந்து ப்ரொமோட் பண்ணுறதுக்கு வந்திருக்காரு. ஸோ அதை பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். டீம் பியா டீம் ஏவா யார் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து சாதிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி நிறைய அப்டேட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டுருக்கு. ஸோ அதை பற்றி நம்ம பிக் பாஸ் சம்மந்தப்பட்ட ஒரு அப்டேட் வந்து பார்க்கலாம். அதுவும் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் குக் வித் கோமாளி ஏன் இவ்வளோ டிலே, ஆரம்பிப்பீங்களா ஆரம்பிக்க மாட்டாங்களா, நம்பலாமா நம்பக்கூடாதா அப்படின்ற மாதிரி ஒரு ரெண்டு மூணு ப்ரொமோஸ் வந்திருந்தாலும் ஏன் இவ்வளோ டிலே ஆகுது? கிட்டத்தட்ட மூணு மாதம் ஜனவரியில் ஆரம்பிக்க வேண்டியது பிப்ரவரி மார்ச் ஏப்ரல் ஆகி போச்சு. ஸோ இன்னும் மே வரைக்கும் போகுன்றாங்க. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அடுத்து பிக் பாஸ் தமிழ் சில அதிரடி மாற்றங்களோட எட்டாவது சீசன் வந்து வரப்போகுது அப்படின்ற ஒரு அப்டேட்டு. அப்புறம் இந்த பிக் பாஸ் அல்டிமேட்னு ஒன்று வந்துச்சே, அது இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி நிறைய நேயர்கள் வந்து கேட்டிருக்காங்க. அப்புறம் ஜோவிகாவுடைய ஒரு பயங்கரமான ஒரு என்ன சொல்கிறது ஒரு படத்தில் வந்து அவர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ அதை பற்றின ஒரு டீசரும் வந்திருக்கு. ஸோ அதை பற்றியும் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். சேரன் அவர்கள் ஆரியுடன் இணைந்து ஒரு படம் பண்ணுறதா ஒரு தகவல் வந்திருக்குங்க. அது ஒன்று. அர்ச்சனா வந்து ஒரு படம், அதுவும் வந்து ரூமரா அப்படிங்கிறது தெரில, ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். ஸோ அதையும் பேசிடலாம். ஸோ மொத்தம் வந்து இவ்வளோ டாபிக், என்னடா ஹைலைட்ஸே மூணு நிமிஷம் தாண்டிடுச்சு அப்படின்றீங்களா?
என்ன பண்ணுறது, டெய்லி இவ்வளோ நியூஸ் வந்து வந்துட்டு இருந்தால் நம்ம எல்லா பிக் பாஸும் வந்து கன்வெர்ட் பண்ணுறோம்ல, அதனால் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக அவ்வளோ டைம் ஆகும். ஸோ சப்போர்ட்டுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி கைஸ். ஏன்னா பிக் பாஸ் முடிஞ்சு ஒரு ஐயாயிரம் ஆறாயிரம் வியூ அப்படிங்கிறதெல்லாம் வந்து சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ நீங்கள் வந்து கொடுக்குறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. So thank you for my subscribers அப்படிங்கிறதையும் சொல்லிக்கிறேன். ஸோ மணி ஒன் வீக் கனடாவில் செம்ம பிஸிங்க மனுஷன். கிட்டத்தட்ட பத்து நாள் அங்கே இருக்காராம். அதுலேயும் ஒரு டான்ஸ் ஸ்கூலுக்காக போகிறாரு. அங்கே இருக்கிற பசங்களுக்கு டான்ஸ் சொல்லி தர்றதுக்கு அதுலேயே ஒரு ஒரு வாரம் போயிருமா. அப்புறம் ஒரு ஈவெண்ட் இருக்கான், ஈவெண்ட் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணி அடுத்து அங்கே ஆட் ஷூட்ஸு, அது மட்டும் இல்லாமல் அங்கங்கே யூனிவர்சிட்டிஸ், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா கனடாவில் பிளான் பண்ணியிருக்காராம். பையன் இறங்கி நான் போய் ஃபோட்டோலாம் போட்டு வேறு லெவல் வந்து வைப் பண்ணிட்டார் அப்படிங்கிறது தான். எப்படிப்பா அப்படின்ற மாதிரி எல்லாரும் வந்து வாயை பொளந்து பார்த்துட்டு இருக்காங்க மணியோடைய வளர்ச்சி அப்படிங்கிறது. ஸோ நமக்கும் வந்து ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம் தான். ஏன்னா பிக் பாஸ் கேம் அப்படிங்கிறத தாண்டி பிக் பாஸ் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம்ல, எவன்லாம் வந்து பார்த்தோன்னா ஜெயிப்பானா ஜெயிக்க மாட்டானா, இப்போ அர்ச்சனாலாம் வந்து ஜெய் கப்பு வந்து ஜெயிக்கிறதுக்கான ஒரு தகுதியே கிடையாதுன்னு சொல்லி இன்னும் பேசிட்டு தான் இருக்காங்க. பட் ரியாலிட்டி என்ன அப்படின்னா அவங்களுக்கு மக்கள் ஓட்டு இருக்குது, மக்கள் ஓட்டு இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அர்ச்சனாக்கும் சரி மணிக்கும் சரி மக்கள் ஓட்டு இருக்கிறனால தான் அவங்க வந்து வின்னராக இருக்கார், ஒரு ரன்னர் இருக்கார் அப்படிங்கிறது தான். விளையாட்டில் மாற்றுக்கிறது இருக்கலாம். இப்போ அர்ச்சனா வந்து ரொம்ப லேசியாக இருந்தாங்க குக் பண்ணுறதுல, மணி வந்து வேறு என்ன தாண்டினார் அப்படின்ற மாதிரி விமர்சனங்கள் நமக்கும் இருக்குது. பட் என்னதான் இருந்தாலும் சாதிச்சிட்டாங்க, அதற்கான எஃபர்ட்டும் அவங்க வெளியே வந்து போட்டுட்டு இருக்காங்க, அதற்கான பலன் தான் வந்து அடைஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுனால அதை நம்ம வந்து விட்டுட்டு போயிடலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ மணி செம பிஸியான ஒரு டைப்பில் இருக்காப்புல. அடுத்து மாயா தேட்டரில் பயங்கர பிஸியாக இருக்காங்கங்க. பெங்களூரில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு மூணு தேட்டர்ஸு ப்ளே அதில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்காங்க. ப்ளஸ் அந்த படம், இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். ஸோ அதெல்லாம் வந்து ஓகே. பட் தற்பெருமை தடாலடி அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. நம்ம தான் அப்படின்ற அந்த ஆட்டிடியூட் வந்து மாயாவுக்கு வந்து ரொம்பவே இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அந்த ஆட்டிடியூட் இருக்கவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஜய் ஒரு படத்தை சொல்லுவார், ஆணவங்கிறத தலையில் தூக்கி வச்சா உன்னை போது மிதிச்சிரும்டா அப்படின்ற மாதிரி. ஸோ அந்த மாதிரி தான் விஷயங்கள். பட் அவங்க டேலண்டான ஆர்டிஸ்ட் தான், அதில் வந்து நான் இல்லைன்னு சொல்ல மாற்று கருத்து. பட் இந்த மாதிரி வாயை விடுறது, கொஞ்சம் சீன் போடுறது, இதெல்லாம் வந்து இருந்துச்சு அப்படின்னா நாளைக்கு வர வேண்டியவங்க கூட ஏ என்னடா அவ அப்படின்ற மாதிரி போயிடுவாங்க. அதனால் கொஞ்சம் ஜாக்கிரதையாக அணுகுங்கள் அப்படிங்கிறது தான். அடுத்து அர்ச்சனாவுடைய அடுத்த கட்ட முயற்சி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். விஜய் அவர்கள் படத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சாங் வந்து பாட போகிறாங்க அப்படின்ற ஒரு அப்டேட் வந்து வந்திருக்கு, சரிங்களா. அது மட்டும் இல்லாமல் கப்பு ஜெயிக்கிறதுக்கு அவங்க வந்து ஒழுங்காக கக்கூஸ் கழுவுல, ஒழுங்காக சாமான் கழுவுல, ஒழுங்காக வந்து பார்த்திங்கன்னா சமைக்கல அப்படின்ற மாதிரி சொல்லி உருட்டிகிட்டு இருக்காங்க. நான் என்ன சொல்கிறேன்னா, பிக் பாஸ் முடிஞ்சு கப் எடுத்துகிட்டு போய் அவன் வீட்டுக்கே போயாச்சு. பவர் ஸ்டார் மாதிரி இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுருக்காங்க ஏய் அப்படின்ற மாதிரி. நமக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப காமெடியாக இருக்குது. ஏங்க ஒரு டைட்டில் வின்னர் அப்படின்னா டாஸ்க் ஒழுங்காக விளாடணும், எல்லாத்துலேயும் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் ஈர வெங்காயம் கிடையாது.
அவங்க மக்களுடைய மனதை கவர வேண்டும் அப்படிங்கிறது ஒரே ஒரு கிரவுண்ட் ரியாலிட்டி, அது எப்படினாலும் இருக்கட்டும், சரிங்களா? ஸோ அதனால தான் அர்ச்சனா வந்து டைட்டில் வின்னராக இருக்காங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. மக்களுடைய மனதை கவர்ந்தவர் தான் டைட்டில் வின்னர், அவ்வளோதான். ஸோ அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து இதில் பேசுகிறது ஒன்றுமே இல்லை அப்படிங்கிறது தான். அடுத்து பிக் பாஸ் பாலா அவங்களுடைய ஃபேன்ஸை வந்து ப்ராங்க் பண்ணுறேன்ற பேரில் சொல்ல சொல்ல ஃபேன்ஸ் அவரை ப்ராங்க் பண்ணிட்டாங்க. டேய் டம்மி பீஸு, எங்களுக்கு தெரியும்டா நீ வந்து ஏப்ரல் ஃபுல் தான் எங்களை ஆக்குறன்ட்டு, நீயாச்சும் கல்யாணம் பண்ணிக்கிறாச்சு அப்படின்ற மாதிரி அவங்களே போட்டு விட்டாங்க. பாலா வந்து பார்த்தீங்கன்னா முழி பிதுங்கி என்னடா நம்மளை வந்து ப்ராங்க் பண்ணான்னு பார்த்தா நம்மளை ப்ராங்க் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதை பார்க்கும் பொழுது வேறு லெவலில் இருந்துச்சு அப்படிங்கிறது தான் இது ஒன்று. அடுத்து நம்ம பாலா உடைய ராபர்ட் மாஸ்டர் அப்படின்னு சொல்லி ஒரு மாஸ்டர் ஒருத்தர் இருந்தார் தெரியுமா? ரெண்டு பேரும் ஆள் பார்க்குறப்ப நம்ம பாலா மாதிரி இருப்பார் போல், பயங்கரமாக சும்மா தீயாக இருக்கானப்பா அவன் பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு பக்கம் சொன்னாலும் இன்னொரு பக்கம் வந்து வந்து கேம் ஆடுவான் அப்படின்ற மாதிரி பார்த்தோம் அப்படின்னா அவன் கேம் ஆடுற மாதிரியும் தெரில, என்ன பண்ணுறான் அப்படிங்கிறது அவனுக்கே தெரில அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அதை பார்க்கும்போது நமக்கும் வந்து சரி அது ஓகே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுறலாம். இப்போ என்னடானா ஒரு இன்டர்வியூவில் வந்துட்டு பிக் பாஸ்லாம் வேஸ்ட்டு, நான் ரச்சிதா வந்து எல்லாரும் ஒரு கண்டென்ட் ட்ரை பண்ணாங்க, நாங்கள் சும்மா அங்கேருந்து ஒரு பொண்ணுக்கிட்ட பேசுகிறது தான் பண்ணேன், பட் இவங்க வெளியே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் ரெண்டு பேருக்கும் வேற என்னமோ மாதிரி எடிட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி ராபர்ட் மாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கூவிட்டு இருக்கிறது பார்க்கும் பொழுது நமக்கு டேய் உள்ள மிச்சர் சாப்பிட்டுட்டு ரச்சிதா கிட்ட வந்து வலிஞ்சது, அந்த அம்மா ஒன்றை மாஸ்டர் மாஸ்டர்னு சொன்னது, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எடிட்டிங் ஆடா. ஆ இப்போ எடிட்டர் உடனே சொல்லிடுறானுங்க, இப்போ எவன் வந்தாலும் சரி எடிட்டிங் சரியில்லை, நாங்கள் அங்கே வேறு பண்ணோம் இங்கே வேறு காட்டுறாங்க அப்படின்ற மாதிரி. அது எப்படிடா நீங்கள் வேறு பண்ணுறது இங்கே வேறு மாதிரி காட்டுவானுங்க, நீங்கள் பண்ணுறதாண்டா இங்கே காட்டுவானுங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ அவர் ரொம்ப ஃபீல் பண்ணியிருந்தார், இந்த மாதிரி ரச்சிதாலாம் பேசுகிறதே இல்லை, நான் பார்க்குறது கூட கிடையாது, குயின்சி அம்மா மாதிரி பாச்சி பொண்ணு மாதிரின்னு இருந்தா, ஆனால் அவளும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மீட் பண்ணுறது இல்லை அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருந்தார். கமலஹாசன் அவர்களே வந்து சும்மா காசு தான் போகிறார் அப்படின்ற மாதிரி, அங்கே எல்லாம் காசு தான் போகிறாங்க, அது வந்து மேட்ரு கிடையாது, நீங்களும் காசு தான் போனீங்க, அட்லீஸ்ட் அந்த வாங்கின காசுக்கு அசீம்லாம் கத்திட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறது, அவன் அவனை ஃபன் பண்ணிட்டு இருந்தானா, ரெண்டு பேரும் பண்ணுறாங்களே, நீ என்ன பண்ண அதை சொல்லு மேன் அப்படின்ற மாதிரி தான் எல்லாரும் கேட்டுட்டு இருந்தாங்க. அதிலே போட்டு கிழிச்சு எடுத்துட்டாங்க ராபர்ட் அப்படிங்கிறது தான். சரி இனிமேலாச்சும் பிக் பாஸ் வேஸ்ட் அப்படின்ற மாதிரி சொல்லாதீங்க, ஏன்னா அது உங்களுக்கான வேஸ்ட்டாக இருக்கலாம், ஏன்னா நீங்கள் அதுவே சாதித்த ஒரு ஆள், சாதிக்காத ஒரு ஆள்களுக்கு அது நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் தான் அப்படிங்கிறது தான். ஸோ செலிபிரிட்டிஸ் இனிமேல் பிக் பாஸ் அவாய்ட் பண்ணுறது பெட்டர் அப்படிங்கிறது நம்ம ராபர்ட் மாஸ்டர் சொல்லியிருக்காரு. So team B team A யார் வந்து அதிகமாக செட்டில் ஆயிருக்காங்க லைஃப்பில் அப்படின்ற மாதிரிலாம் ஒரு டிஸ்கஷன் பார்த்தேன். எனக்கு தெரிஞ்சு ரெண்டு பேருமே ஈக்குவலான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து எடுத்திருக்காங்க. டீம் பிக்கும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. விஷ்ணுக்கு படம் கமிட் ஆயிருக்காரு, தினேஷ் வந்து பக்கம் கமிட் ஆயிருக்காரு, நம்ம அர்ச்சனா கமிட் ஆயிருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. டீம் ஏலையும் மாயா வந்து போயிட்டு இருக்காங்க, பூர்ணிமாக்கும் நிறைய படங்கள் இருக்குது, ஜோவிகா ஒரு படத்தில் அசிஸ்டண்ட்டாக இருக்காங்க. அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள். அந்த படம் டீன்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒன்று, அந்த படத்தோட ட்ரெய்லரும் பார்த்தேன், ரொம்ப அற்புதமாக வந்து இருக்குது. ஸோ அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. நீங்களும் பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள். அடுத்து இந்த குக் வித் கோமாளி, சப்பா டேய் ஏன்டா இப்படி அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா மே மாதம் தான் ஆரம்பிக்குமா, இன்னமும் பிக் பாஸ் கண்டஸ்டன்ஸை இவங்க ஃபில்டர் பண்ணுறதுக்கு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பண்ணலையா. ஸோ இது வரைக்கும் டிஸ்கஷன்ஸ் தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஏன் இவ்வளோ டிலே அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சன் டிவியில் நம்ம பத் இருக்கார்ல, அவர் போய் ஒரு ப்ரொபோசல் கொடுத்துருக்காப்புல, நான் இந்த மாதிரி ஒரு ஷோ பண்ண போகிறேன், குக் வித் கோமாளி நம்ம வேறு லெவல் பண்ணலாம் அப்படின்ட்டு. அந்த ஷோவை நீங்கள் ரெண்டு பேர் சேர்ந்துன்னு வரீங்க, தாமும் பத்தும் சேர்ந்துதானே வரணும், நீ மட்டும் வர பத்து அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பட்டுக்கு வந்து மண்டையில் ஒரு கொட்டு வச்சுட்டு நீங்கள் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க போல தெரியுது. அதனால் அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் அங்கிட்டு இருந்து ஒரு புது ப்ரொபோசலுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா அந்த டீமு. ஸோ கடைசி விஜய் டிவிக்கு ஆப்படிக்க போய் பட்டுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா பட்டு போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி நம்ம கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன்னா அந்த அளவுக்கு மனுஷன் ஃபீல் பண்ணிட்டு இருக்காப்லையா. கடைசி விஜய் டிவி ஏய் நாங்களாம் கிள்ளிடா அப்படின்ற மாதிரி. சரி, விஜய் டிவியில் என்ன பிரச்சனை ஆரம்பிக்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, Bigg Boss, Cooku with Comali இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை ஹாட் ஸ்டாரிலிருந்து ஜியோக்கு மாற்றம் செய்வதற்கு நிறைய விஷயங்கள் நடந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த வாரம் பிக் பாஸும் கூட நமக்கு வந்து பிக் பா இதில் ஹாட் ஸ்டாரில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. ஏன்னா ரொம்ப அப்படியே ஜவ்வா இழுத்துட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறதுனால பொறுமையாக தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்குங்க. சரியா? ஸோ மாற்றங்கள் நிறையா நிகழுது. ஸோ பிக் பாஸ் தமிழ் மாற்றம், குக் வித் கோமாளி மாற்றம். ஸோ கடைசி நீங்கள் என்ன கேட்டிங்கன்னா மாற்றம் ஒன்றே மாறாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு போயிட வேண்டியதான். அப்புறம் அல்டிமேட்டு இந்த வருஷம் கிடையாதாங்க, Bigg Boss ultimate next year தான் அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது ஒன்று. அடுத்து வந்து சேரனும் ஆரியும் சேர்ந்து ஒரு திரைப்படத்தில் இணைய போகிறார்களாம். அப்படியா? ஆமாங்க, சேரன் சார் நான் முன்னாடியே பேசும்பொழுதே சொன்னார், நான் ஆட்டோகிராஃப் எடுக்க போகிறேன், ஆட்டோகிராஃப் டூ பிளான் பண்ணிகிட்டு இருக்கேன், ஸோ தர்ஷன் தான் கேட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். ஸோ மேபி தர்ஷன் வந்து ஆரியா ஆயிருக்கலாம். அவரும் வந்து டேரக்ஷன் ரொம்ப நாளுக்கு அப்புறம் அந்த கிச்சா படம் முடித்தோடனே இப்போ சு சுதீப்பா சுந்தீப்பா சுதீப்னு நினைக்கிறேன், அவருடைய படம் வந்து முடிச்சுட்டு அடுத்து சேரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஆரி கூட இந்த படத்தை வந்து ஓகே பண்ணுவார்னு நினைக்கிறேன். அடுத்து அர்ச்சனாக்கு ஒரு சூப்பரான அப்டேட் வந்திருக்குங்க. பட் இது வந்து ரூமராக தான் இருக்கும். நான் ஒரு சோர்ஸில் பார்த்தேன், பட் அது நம்ப தகுந்த ஒரு சோர்ஸ் அப்படின்னு இல்லை. ஸோ அதனால் இதை நீங்கள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. மேபி அது கன்ஃபார்ம் பண்ண நம்ம பார்க்கலாம். உரியடி டேரக்டர் இருக்கார்ல, அந்த உரியடி டேரக்டர் வந்து அவர் இப்போ அடுத்த படங்கள் வந்து இல்லாமல் இப்போ வந்து ஃபைட் கிளப்னு ஒன்று பண்ணார். இப்போ அடுத்து அவர் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ண போகிறாராம். அதில் அர்ச்சனாக்கு ஒரு ரோல் வந்து பிளான் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அப்டேட் வந்திருக்கு. ஸோ இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரில. ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். அப்படி கிடைச்ச அர்ச்சனாக்கு ஜாக் பாட்டு தான் அப்படிங்கிற சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னொரு சந்திப்போம். அது வரைக்கும்.